அப்புறம் எல்லாம் பார்த்து அப்போ எனக்கு இந்த குளுக்கோஸை பார்த்தா கேட்டேன்.
ம்.
மற்றதெல்லாமே நம்ம சாப்பிட்ற பொருள், குளுக்கோஸ் எதுக்கு? அப்போ என்ன, நம்ம உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிறவங்க கலந்து குடிப்போம் அதுன்னு.
குளுக்கோஸ் தண்ணியில் கலந்து குடிப்போம்.
அப்போ சொன்னாங்க, இது காட்டுக்குள்ளே நடக்கும்போது தண்ணி நம்ம எடுத்துகிட்டு போக முடியாது, அது கூடுதல் வெயிட் 2 கிலோ 3 லிட்டர் பாட்டில் தூக்கிட்டு போகிறதெல்லாம். அப்போ பெரும்பாலும் இந்த மினரல் வாட்டர் பாட்டிலாம் கிராமப்புறங்களுக்கு போகாது, 2 லிட்டர் can தான் எடுத்துகிட்டு போக முடியும். மினரல் வாட்டர்லாம் பார்த்தீங்கன்னா 2000க்கு பிறகு தான் எல்லா இடத்துக்கும் பரவ ஆரம்பிச்சது. அப்போ மினரல் வாட்டர் அந்தளவுக்கு பயன்பாட்டு இல்லை. அதனால் தனியாக 2 லிட்டர் 3 லிட்டர் பால் can மாதிரி கேன், தகரம் அல்லது பிளாஸ்டிக் can வந்துருச்சு.
அதான் இந்த சீமனை கேன் மாதிரி எடுத்துகிட்டு போவோம். ம்.
அந்த கேனில் எடுத்துகிட்டு போகணும். அது இங்கெல்லாம் எடுத்துகிட்டு போகிற சிரமமாக இருக்கும். 2-3 லிட்டர் தூக்கிட்டு போகிறது.
தண்ணிக்கு பதிலாக குளுக்கோஸ்.
குளுக்கோஸ் எடுத்து அப்படி லேசாக கையில் கொட்டி வாயில் போட்டோம்னா நம்ம போயிடுவோம் நாங்கள். இந்த குளுக்கோஸ் சிஸ்டம் எஸ்டிஎஃப்க்கு 2000க்கு பிறகு தான் வருது.
ஓஹோ, எவ்வளோ அட்வான்ஸாக இருந்திருக்காரு பாருங்க இவரு.
அது veerappan மட்டும் இல்லை, இன்றைக்கி திருடுறவங்க கூட பார்த்தீங்கன்னா ஒருத்தன் திருடுனதுக்கு பிறகு தான் அதுக்கான டெக்னிக்கலாக போலீஸ் கண்டுபிடிக்கிறாங்க.